Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மக்களுக்காக களம் Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மக்களுக்காக களமிறங்கிய நடிகர் சிம்பு என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். இதுவரையிலும் தமிழ் நடிகர்கள் யாருமே செய்யாத ஒரு விடயத்தை சிம்பு முன்னிறங்கி ஆந்திரா மக்களுக்காக ஒரு உதவியினை புரிந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அதிகமாக தற்பொழுது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்றது. அப்படி என்ன சிம்பு மக்களுக்கு உதவி செய்தார் என்பது தொடர்பில் பார்க்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக கேரளாவில் வயல் நாட்டில் இடம்பெற்ற மண் சரிவு ஆனது மக்களை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கியிருந்தது. அந்த நிலச்சரிவில் பலர் சிக்குண்டு உயிரிழந்த சம்பவங்களானது வெளியாகி பலரை சோகத்திற்கு உள்ளாக்கியிருந்தது. இந்த விடயத்திற்கு பல முன்னணி நட்சத்திரங்களும் முன் வந்து, அதாவது நடிகை பட்டாளங்கள் முன் வந்து உதவிகளையும் புரிந்திருப்பார்கள். அது தொடர்பாகவும் சமூக வலைதளங்களில் அதிகமான செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்படி சினிமா வட்டாரங்கள், அரசியல்வாதிகள், முன்னணி நட்சத்திரங்கள் என பலரும் இந்த வயல்நாட்டு மக்களுக்கு உதவி செய்துள்ளதை அடுத்து வயல்நாடு மறுபடியும் முதல் இருந்தது போன்று இந்த நிலச்சரிவின் பின்னதாகவும் பழைய நிலைமைக்கு கிராமம் மாறி வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கின்ற இடத்தில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்கு அதிகமான மழை பெய்வதன் காரணமாக அங்கிருக்கின்ற மக்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகின்றார்கள். அவர்களுடைய அன்றாட தேவைகள், அவர்களுடைய செயற்பாடுகள் அங்கு அதிகமான வெள்ளம் ஏற்படுவதன் காரணமாகவும் உயிராபத்து கூட ஏற்படும் அளவிற்கு அவர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இந்த வெள்ளப்பெருக்கில் சிலர் சிக்கி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஆந்திரா தெலுங்கானா பகுதியை சேர்ந்த மக்களுக்கு உதவுவதற்காக தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து வரும் நடிகர்கள் பலரும் முன் சென்று உதவிகளை புரிந்து வருகின்றார்கள். ஆனால் தமிழ் சினிமா வட்டாரத்தில் முதல் முதலாக நடிகர் சிம்பு களத்தில் இறங்கி அங்கு மக்களுக்கான உதவியை வழங்கியிருக்கின்றார். அதாவது அவர்களுக்காக ஆறு லட்சம் ரூபாயினை நிதியாக வழங்கி இருக்கின்றார். அப்படி சிம்பு தொடர்பில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற இடத்தில் முதல் முதலாக தெலுங்கு மக்களுக்காக தமிழ் நடிகர்களில் ஒருவராக முன் சென்று உதவி செய்த ஒருவர் என்றால் சிம்பு என்று சினிமா வட்டாரங்களிலும் இப்பொழுது செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே சிம்புவோட செயற்பாட்டிற்கு அவருடைய ரசிகர்கள் பலரும் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றொரு பதிவோட உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.